தொடர் இன்னல்களை நீக்கும் ஐந்தாம் பாவத்தின் அதிசய ரகசியம். வாழ்க்கையில் சில சமயங்களில் எதையும் செய்தாலும் சரியாகச் செல்லாத நிலை வருகிறது. ஒவ்வொரு முயற்சிக்கும் எதிராக இன்னல்கள், இடர்பாடுகள், மன அழுத்தம் தொடர்ந்து வருவது போல் தோன்றும். ஆனால் இதற்கான ஜோதிட ரகசியம் நம் ஐந்தாம் பாவத்தின் நிலையில்தான் மறைந்துள்ளது. ஐந்தாம் பாவம் நம் புண்ணியஸ்தானம். இது நம் கடந்த கர்ம புண்ணியத்தின் பிரதிபலிப்பு. அந்த பாவம் பாதிக்கப்படும்போது கடந்த நல்ல கர்மங்கள் வெளிப்படாது. அதனால் நம் செயலில் பலன் தாமதமாகிறது, சுப நிகழ்வுகள் நிறுத்தம் பெறுகின்றன. ஆனால் இதற்கான பரிகாரம் மிக எளிது. ஐந்தாம் பாவத்தின் அதிபதியை வழிபாடு செய்ய வேண்டும். அவர் தெய்வத்துடன் நம் புண்ணியத்தை மீண்டும் இயக்கும் சக்தி உண்டு. எடுத்துக்காட்டாக, கன்னிலக்கினம் கொண்டவருக்கு ஐந்தாம் அதிபதி சனி. சனி ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் இணைந்தால் மனதில் ஓயாத போராட்டமும் சகோதர உறவில் சிக்கலும் வரலாம். இதை மாற்றுவதற்கு துவரம்பருப்பு தானம் செய்தல், முருகன் வழிபாடு செய்வது, சகோதரருடன் நட்பு உறவை பேணுவது, இவை அனைத்தும் அந்த பாதிக்கப்பட்ட கிரகத்தை சமநிலைப்படுத்தும். இதுவே ஜோதிடத்தின் மெய்யான ஆன்மீகப் போதனை. நீ தெய்வத்திடம் சரணாகதி அடைந்தால் கிரகங்கள் உனக்காக வேலை செய்யும். எனவே இன்னல்கள் தொடர்ந்து வருகிறபோது உன் ஜாதகத்தின் ஐந்தாம் பாவத்தைப் பாரு. அதன் அதிபதி யார் என்று அறிந்து அவரை வழிபாடு செய். வாழ்க்கை மெதுவாக நிம்மதிக்குத் திரும்பும்.